ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு அற்புதமான ஒரு பிருந்தாவன ஸ்தலத்துக்கு வந்திருந்தோம். அதாவது இன்னைக்கு நம்ம ரெண்டு நாளா ஒரு பாராயண யாத்திரையில இருக்கிறோம். நம்ம கிரந்தாலயால வந்து இரண்டு நாள் பஞ்ச மகோத்சவ விசேஷத்துல கலந்துக்கிட்டு அங்க பட்டிமன்றம், குரு பாராயணம் எல்லா நிகழ்ச்சியிலையும் முதல் நாள்ல கலந்துக்கிட்டு ரெண்டாவது நாள் வந்து கொங்கு மந்திராலயத்துக்கு நாங்க வந்திருந்தோம். எல்லாருக்கும் தெரியும், அன்னை கோபிகாவாக சன்னியாசம் பெற்றிருக்கிறாங்க. பூர்வாசிரமத்துல சுமதி என்ற நாமத்துடன் இருந்த நம்ம சகோதரியாக பூர்வாசிரமத்துல நமக்கு இருந்த சுமதி அவங்க இப்போ அன்னை கோபிகா என்ற நாமத்துடன் சன்னியாசம் ஏற்றிருக்கிறாங்க. தொப்பம்பட்டி ஈரோடு பகுதியில அங்க நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடந்தது. அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் கலந்துக்கிட்டு அதன் பிறகு நம்மளுக்கு மதிய வேலை நேரம் இருக்குது, வீட்டுக்கு போக வேண்டாம், ஒரு பிருந்தாவனத்தை கவர் பண்ணிடலாம். நூத்தி பதினெட்டாவது பிருந்தாவனமாக மதுரைக்கு வந்திருக்கிறோம். சாட்சாத் நம்ம இங்க இருக்கிறது வந்து மதுரை சிம்மக்கல் என்ற இடத்துல இருக்கக்கூடிய பிருந்தாவனத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பிருந்தாவனத்தை நான் எப்படி விட்டேன்னு எனக்கே தெரியாது. கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சு பதினாறு பிருந்தாவனம் போது வரையும் நமக்கு இந்த சிம்மக்கல் பிருந்தாவனம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்காம இருந்தது. அப்ப என்னுடைய ஜோசியர் ஒருத்தர் உண்டு, நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு மதுரையில வந்து சிம்மக்கல் வந்து ஏன் இவ்வளவு லேட்டா என்ன கூப்பிட்டுருக்காரு அப்படி சொல்லும் பொழுது, இந்த சிம்மக்கல் ராகவேந்திர சுவாமிக்கே ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி உண்டு. என்ன சொன்னாங்கன்னா, இந்த சிம்மக்கல் வந்து ராகவேந்திர விரும்பினா மட்டும்தான் அங்க வர முடியும் அப்படின்னாங்க. உண்மையில ரொம்ப ஆச்சரியமா இருந்து இது வந்து என்னுடைய ஜோசியர் சொன்னது. இருந்தாலும் நூத்தி பதினெட்டாவது பிருந்தாவனத்துல இந்த இடத்துல வந்து நான் வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. உண்மையில இங்க வர்றதுக்கு முன்னாடி கொங்கு மந்திராலயத்தை நாங்க வந்து ஃபங்க்ஷன்ல கலந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு அன்பரை சந்திச்சேன். அவர் பேர் வந்து திரு ஆனந்த் அவர்கள். அவர் வந்து எனக்கு பார்த்தோன்னா அவர் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா என்ன பார்க்கணும் பார்க்கணும் நம்மளுடைய யூடியூப் சேனல் ASRAMAM GURURAJAR, அந்த யூடியூப் சேனல் மூலமாக நிறைய ராகவேந்திர செய்திகளை படிச்சு என்னை பார்க்கணும்னு நினைச்சிட்டு அங்க வந்து சந்திச்சிருக்கிறாரு. அந்த நேரத்துல அவர் வந்து என் மனைவி உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாங்க, அமுதா அவங்க பேரு, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை பேசிருங்கண்ணா அப்படின்னாங்க. உடனே உடனே போன் பண்ணி கொங்கு மந்திராலயத்துல நான் நிக்கிறேன் ஈரோடு மாவட்டத்துல, இவங்க மதுரையில இருந்து என்கிட்ட பேசினாங்க. அப்ப நான் சொன்னேன், மதியம் வந்து சிம்மக்கல் பகுதிக்கு தான் வர்றோம், அங்க ராகவேந்திர பிருந்தாவனத்துக்கு வரோம், கண்டிப்பா உங்களை சந்திக்கிறோம், நீங்களும் முடிஞ்சா அந்த எங்களுடைய சகல பிரதாத்தா பஜனா மண்டலி கூட பாராயணத்துல கலந்துக்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி வாரேன்னு சொன்னாங்க. இப்ப அவங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ராகவேந்திரர் நிறைய அனுபவங்களை கொடுத்திருக்கிறாங்க. அந்த அனுபவத்தையும் கேட்போம். நான் உண்மையிலே இந்த சிம்மக்கல்ல பேட்டி கிடையாது, பிருந்தாவனம் தரிசனம்லாம் எடுக்க முடியாது, அப்ப ஒண்ணு இருக்காதுன்னு நினைச்சோம். ஆனா அதை தான் சொன்னாரு எங்க ஜோசியர், ராகவேந்திரர் வந்து அவர் விரும்பணும், இந்த சிம்மக்கல்ல இருக்கக்கூடிய ராகவேந்திரர் மட்டும் விரும்பினா மட்டும்தான் இங்க வர முடியும் அப்படின்னாங்க. உண்மையில அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. அது நூத்தி பதினெட்டாவது பிருந்தாவன ஸ்தலமா அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. இப்ப வாருங்கள், அந்த அமுதா அம்மாட்ட ராகவேந்திரர் எப்படியெல்லாம் அவங்களுக்கு மகிமை புரிஞ்சிருக்கிறாங்க பாத்துக்கிட்டு, அவங்களுடைய மகனும் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் கூடுதல் தகவல் கேட்போம். வாருங்கள், அவரை சந்திப்போம்.
வணக்கம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நாங்க ஒரு மூணு வருஷமா ராகவேந்திரரோட பக்தர்களா இருக்கோம் எங்க குடும்பத்துல எல்லாரும். அதுக்கு முன்னாடி வந்து அவரை பத்தி தெரியாது. எங்க வாழ்க்கையில எல்லாமே கிமு கி பின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ராகவேந்திரருக்கு முன் ராகவேந்திரருக்கு பின் அப்படின்னு தான் நான் நினைச்சுக்குவேன் எப்பவுமே. அவரை பார்க்க முன்னாடி எங்க வாழ்க்கையே வேற மாதிரி இருந்துச்சு. இப்ப அவரை வணங்கின பிறகு எங்க வாழ்க்கைய வேற மாதிரி மாத்திட்டாரு. எங்க பையனுக்கு வந்து உடம்பு முடியாம இருந்துச்சு மொத, அதுக்காக தான் அவரை வந்து நாங்க பார்க்கணும் அப்படின்னு எங்க போயும் கேட்கல.
ஆஹ் எந்த சாமியை போய் கும்பிடுறதுன்னு எங்களுக்கு தெரியல. எல்லா தெய்வங்களையும் வணங்கியாச்சு. அப்ப யூடியூப்ல தற்செயலா இந்த மாதிரி வீடியோ பார்ப்போம், Manikandan sir video, Dmax Saravanan sir video, அந்த மாதிரி பார்க்கும்போது அவர் செஞ்ச மகிமையெல்லாம் பார்த்துட்டு திடீர்னு எனக்கு ராயரை பார்க்கணும் பார்க்கணும்னே தோணிட்டே இருந்துச்சு. எப்படி அவர் போய் பாக்குறது, எங்கேயுமே போக மாட்டோம், வீட்டுலதான், அதாவது உள்ளூருக்குள்ளதான் இருப்போம். ஆந்திரால இருக்காரா அவரு, எப்படி போய் அவரை பாக்குறது? சின்ன பிள்ளையில வந்து அந்த படம் பார்த்திருக்கோம், ராகவேந்திரர் படம். அவரை நேர்ல போய் எப்படி பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் வந்து அழுக ஆரம்பிச்சிருவேன் வீட்டுல இருந்துகிட்டே. என் பையனுக்கு எப்படியா சரி பண்ணி விடுங்க, உங்களை நான் எப்படி ட்ரெயின்ல வந்து எப்படி பார்ப்பேன், ஆந்திரால இருக்கீங்க எப்படி பார்ப்பேன்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது அவர் தற்செயலா வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி பார்த்தோம், மதுரையில ஏதாவது கோயில் இருக்கா, அவர் கோயில் ராயர் கோயில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த கோயிலோட இது வந்துச்சு. சரின்ட்டு எங்க வீட்டுக்கார கூப்பிட்டு இந்த பையனை கூப்பிட்டு வந்தோம். இதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை வரும்போது க கதவு பூட்டி இருந்துச்சு, வெளியே நின்று கும்பிட்டுட்டு போயிட்டோம். திரும்ப வியாழக்கிழமை எங்க வீட்டுக்காரோட வந்து கும்பிட்டுட்டு மந்திராலயத்துக்கு எப்படி போறது அப்படின்னு சொல்லி ரொம்ப எனக்கு ஆர்வம், எப்படினாலும் அவர்கிட்ட போய் சரணடைஞ்சிடணும், அவர்கிட்ட சரியாகாததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கோயில்ல இருக்கவங்கள்ட்டே சொல்லி அரேஞ்ச் பண்ணி எங்க வீட்டுக்காரரையே நானே என் பொண்ணு என் பையன் மூணு பேருமே மந்திராலயத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து கொஞ்ச நாள்ல ஒத்த தலைவலி மாதிரி வரும் அவனுக்கு, ரொம்ப வாமிட் பண்ணிட்டே இருப்பான். சின்ன பிள்ளையில இருந்து இருக்கு. எல்லா டாக்டர்கிட்டையும் காமிச்சிட்டோம், அழுகாத சாமியே கிடையாது, எல்லா கடவுளும் இருக்காங்க. ஆனா அதை சரி பண்ணி கொடுத்தது எனக்கு ராயர் தான். இப்ப அவனை கொஞ்சம் நல்லா சரி பண்ணி அவனை நல்லபடியா கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. அதுக்காக எங்க வாழ்க்கை ஃபுல்லா நானும் எங்க வீட்டுக்காரர் எங்க குடும்பம் எல்லாம் அவருக்கு சேவை செய்யணும், எங்க வாழ்க்கையை அவருக்காக அர்ப்பணிக்கணும். இதை சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் எங்க அப்பாவுக்கு உடம்பு முடியல. போன வருஷம் ஆஹ் பித்தப்பையில கல்லு வந்து ஆஹ் கணையத்தோட சேர்த்து அடைச்சிருச்சு. ரொம்ப முடியல, பொழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்களையும் இங்கேதான் கூப்பிட்டு வந்தேன் சிம்மக்கலுக்கு. கூப்பிட்டு வந்து எங்க அம்மா அப்பா வந்து வேண்டிட்டு போனோம். அந்த மிருத்திகை இருக்குல்ல, மிருத்திகையும் அந்த தைலம் கொடுத்துருப்பாங்கல்ல, பாதோதக தைலம், அதையும் கொடுத்து எங்க அப்பாவுக்கு டெய்லி வயிற்றுல பூச சொல்லி எப்படினாலும் சரி பண்ணிருங்க ராயரே ராயரே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு வேண்டி இது பண்ணோம். ஆப்ரேஷன் பண்ணணும், தாங்க மாட்டாரு, எழுபத்தி நாலு வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எங்க அப்பா பொழைச்சுக்கிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணல, இன்னும் நல்லா இருக்காங்க. அவங்களும் எப்பவுமே ராயரோட படத்தை இதுல வச்சுக்கிட்டு பாக்கெட்ல வச்சுக்கிட்டு டெய்லி எல்லாரும் ராயரை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கை ஃபுல்லா அவருக்கு பணிவிட செய்யணும். முத வந்து எதுக்கு பிறந்தோன்னே தெரியாது, இந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தது எங்க ராயர் தான். அவருக்காக எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நன்றி சொல்றதுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில நிறைய இது பண்ணியிருக்காரு. இந்த கோயிலுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு போனோம்ல, வந்துட்டு போகும்போது நான் சொல்லிட்டே போனேன், ராயரே உங்களை பத்தி எங்களுக்கு தெரியல, இப்ப மொத மொத உங்க கோயிலுக்கு வந்திருக்கோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு மகிமை காட்டுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகும்போது ஏதாவது போற வழியில உங்க படமோ, இப்ப சாய்பாபா படம்லாம் போற வழியில வண்டியில எங்கேயாவது தெரியுதுல்ல, அது மாதிரி உங்க பேரோ படமோ எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போனோம். எதுவுமே வரல. வீட்டுக்கு போயிட்டு சரி இவரை பத்தி எதுவுமே வரலன்னு பார்த்தா என் பையன் போன் செல்போனை ஓபன் பண்றான். ராகவா லாரன்ஸ் சார் இருப்பார்ல, அவரோட கோயில்ல நின்று கரெக்டா வியாழக்கிழமை வந்துட்டு போனோம். அவரோட போட்டோ கரெக்டா எங்களுக்கு வருது ட்விட்டர்ல. அதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. அந்த போட்டோ என்கிட்ட இருக்கு. அதை பார்த்தோன்னே சரி நம்மள அவர் அங்கீகாரம் பண்ணிக்கிட்டாருன்னு இப்ப அவரு தான் எனக்கு அப்பா அம்மா எல்லாமே. எங்க வாழ்க்கையை அவர்கிட்ட சரண சரணடைஞ்சிட்டோம். நான் படிச்சிருந்தே இது டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கோம். வேலை கிடைக்கல. அதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வேலை கிடைக்கணும்னு சொல்லி இந்த டெட் எக்ஸாம் எல்லாம் எழுதி வேலை கிடைக்கல. ரொம்ப அதுக்காக இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்ப நான் படிச்சது எல்லாத்தையும் அவர்கிட்டயே கொடுத்துட்டேன். எனக்கு வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ எல்லாமே உங்களுடைய இதுல இருக்கு. இனி என் வாழ்க்கைக்கு வேற அர்த்தம் கொடுங்க. அது வேலை, அது அதாவது குடும்ப வாழ்க்கை, இதை பத்தி நான் யோசிக்காம என்னோட வாழ்க்கை மிச்சத்தை வந்து உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக கொடுங்க. எங்களோட பரம்பரை, எங்க வாரிசுகள் எல்லாமே இன்னும் எத்தனை வருஷம் இருக்காரோ அது வரைக்கும், நாங்க பிறக்க வரைக்கும் எல்லாரும் உங்களுக்கு சேவை செய்யணும் ராயரே அப்படின்னு நினைச்சிருக்கோம். கண் கண்ட தெய்வம் எங்களுக்கு. மருத்துவரா இருப்பேன், நோய் தீர்ப்பு மருத்துவரா இருப்பேன்னு சொல்றாருல்ல, அது மாதிரி எங்க குடும்பத்துல நிறைய அற்புதங்கள் செஞ்சிருக்காரு. நான் எது கேட்டாலும் நான் கண் கலங்கினா உடனே எங்க அப்பா மாதிரி வந்து எனக்கு அது உடனே சரி பண்ணி கொடுப்பாரு. என் பிள்ளைகளுக்கு, எங்க வாரிசுகளுக்கு, அது மட்டும் இல்லாம இந்த நாட்டுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து துணையா இருக்கணும். எல்லாரும் அவரோட வழியை பின்பற்றி அவருக்கு சேவை செய்யணும். அவரோட சேர்ந்து எல்லாரும் அந்த இருநூறு வருஷம் முடியும் போது எல்லாரும் சேர்ந்து அவரோடய சேர்ந்து இதுக்கு நம்மளெல்லாம் கூட்டு போவாராம் மோட்சத்துக்கு. வெறும் மனித பிறவியை பிறந்து வேஸ்டா போகாம எல்லாரும் அவருடைய வழியை பின்பற்றி நல்லபடியா வாழணும். எல்லாரும் மோட்சத்துக்கு போகணும். அதுதான் ராயரோட வழியில நாங்க எல்லாரும் தொடரணும். அதுக்கு மணிகண்டன் சாருக்கு எல்லாரும் நன்றி சொல்லிக்கிறேன். இதுதான் என்னோட பையன். அவன் வந்து இன்ஜினியரிங் படிக்கிறான், சைபர் செக்யூரிட்டி செகண்ட் இயர். முதல் பிளஸ் டூ படிக்க வரைக்கும் அவனுக்கு இந்த தொந்தரவு இருந்துச்சு. அங்க போயிட்டு வரோம், கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணி இப்ப அவரோட அருளால நாங்க நல்லா இருக்கோம்.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்து அமுதாம்மாவுடைய பேட்டியை நம்ம கேட்கும்போது அவ்வளவு விசேஷங்கள் ராகவேந்திர சுவாமி செய்திருக்கிறாங்க. அவங்க பாருங்க, மதுரையில தான் இருந்திருக்கிறாங்க. எங்கெல்லாமோ ராகவேந்திர கோயில் இருந்தாலும் இந்த சிம்மக்கல், நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இந்த பிருந்தாவனத்துக்கு நாம நினைச்சா வர முடியாது, அவர் நினைக்கணும் அப்படிங்கிறாங்க. மதுரையில நம்ம வந்து அவங்க இருக்கும் பொழுது எத்தனையோ ராகவேந்திர கோயில் உலகம் ஃபுல்லா இருந்தாலும் இந்த சிம்மக்கல் ராகவேந்திர கோயிலுக்கு தான் அவங்களை அழைச்சிருக்கிறாரு. இங்க இருந்து நிறைய அற்புதங்கள் நடக்கிறது. உண்மையிலே சொல்றேன், நமக்கு பிருந்தாவனங்கள் பல்வேறு வகையில இருக்கலாம், இந்த பல இடங்கள்ல இருக்கலாம். ஆனா ராகவேந்திரருடைய மகிமை ஒண்ணுதான், அது எல்லா ரூபத்திலையும் காமிக்குங்கிறது உண்மை. அதனாலதான் ராகவேந்திரரே எழுநூறு இடங்கள்ல பிருந்தாவனமா வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லைன்னா அவர் ஒரு இடத்துல இருந்துகிட்டே எல்லாம் பண்ணிருக்கலாம். எழுநூறு இடங்கள்ல போய் அந்தந்த பகுதியில அவருடைய புகழை நம்மளை போன்ற பக்தர்களை கருவியாக்கி பரப்பி கொண்டிருக்கிறார்களே தவிர மற்றபடி வேற எதுவுமே நம்ம சொந்தம் கொண்டாட முடியாது. நாம தான் எல்லாம் செய்யறோம் அப்படின்னு நினைக்கவும் முடியாது, நம்மளாலதான் நமக்கு அப்படிங்கறது சொல்ல முடியாது. அதனால எல்லாமே ராகவேந்திரர் நம்மளை வழி நடத்துவார் என்பதற்கு இந்த அமுதாமாவும் ஒரு சான்று என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன், தற்போது சிம்மக்கல் ராகவேந்திர பிருந்தாவனத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.